மெண்டலா பாதிக்கப்பட்ட சில பேர் மற்றவங்களை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுற சைக்கோ குணத்தோட இருக்கலாம். சிலர் சைக்கோ கில்லரா கூட இருக்கலாம். இந்த சைக்கோ மனுஷங்களை உருவத்தை வச்சு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. சிலரோட செயல் அறிகுறிகளை வச்சு சைக்கோ குணத்தை கண்டுபிடிக்கலாம். பெரிய பெரிய பொய்ங்களை கூட நம்புற மாதிரி சொல்லுவாங்க. உண்மைகளை அப்பட்டமா மறைப்பாங்க. ஆசையை தூண்டுற மாதிரி பேசுவாங்க. பெரிய பெரிய ப்ராமிஸ் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு துன்பம், கவலை, வருத்தம் தர்ற விஷயங்களை திரும்ப திரும்ப பேசுவாங்க. விலங்குங்க, சின்ன பசங்க, வயசானவங்க மேல காரணமே இல்லாம வன்முறையை காட்டுவாங்க. பயம், பதட்டம், அச்சம் எதுவுமே இல்லாம தப்பான காரியங்களை செய்வாங்க. எதிர்த்தா அவங்க மேல வன்முறையை காட்டுவாங்க. தப்பு பண்ணதுக்கு அப்புறம் அதுக்காக எந்த குற்ற உணர்ச்சியோ மனவேதனையோ இல்லாம நடந்துக்குவாங்க. தன்னோட விருப்பம், தன்னோட ஆசைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அம்மா, மனைவி, மகள்னு யார் மேலையும் தனிப்பட்ட முறையில அன்பு இல்லைன்னா பாசம் வைக்க மாட்டாங்க. மெண்டல் பாதிக்கப்பட்ட எல்லா சைக்கோபதிகளும் கொலை பண்ணுவாங்கன்னு இல்லை. ஆனா மற்றவங்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்காம கஷ்டப்படுத்தி ரசிக்கிற எல்லாரும் ஆபத்தானவங்க தான். ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை அடையாளம் கண்டு ஒதுங்கிடுறது நல்லது. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.